ரோட்டுக்கடை புரோட்டானாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் ரோட்டுக்கடை புரோட்டாக்கு தர்ற சால்னா தான். ரோட்டுக்கடை சால்னாவை வீட்லயே அதே டேஸ்டோட எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ரோட்டுக்கடை சால்னா பண்றதுக்கு ஒரு சில் தேங்காவை பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் 4 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், 6 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் கசகசா, 10 முந்திரி பருப்பு இதையெல்லாம் மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்குல கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அப்படி இல்லாட்டா 2 சின்ன தக்காளிய பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து புதினா, கொஞ்சம் மல்லிச்செடிய எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அடுப்புல குக்கரை ஒரு நிமிஷம் காய வச்சு காஞ்ச உடனே சின்ன கரண்டியில 3 கரண்டி, அப்படி இல்லாட்டா ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவு எண்ணெய சேர்த்துக்கணும். எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கணும். அப்புறம் 2 அன்னாசி பூ இதழ், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கணும். இதையெல்லாம் நல்லா கிண்டி விடணும். இப்போ கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அதோட ஒரு பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கிண்டி விடணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளிய சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் கைப்பிடி நிறைய புதினா கொத்தமல்லி செடியை சேர்த்து வதக்கி விடணும். சால்னாவுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் மிளகாய், மல்லி, சீரகம் சேர்த்து அரைச்ச பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்புறம் சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும்.
இப்போ ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கணும். அப்புறம் சால்னாவுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணி 5 நிமிஷம் சிம்ல வச்சு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா சால்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடியை அதில் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இப்போ நமக்கு தேவையான சால்னா ரெடி ஆயிருச்சு. அதை கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். சால்னாவை பாருங்க, ரோட்டு கடையில கிடைக்கிற சால்னா டெக்ஸ்சர்ல இருக்கு. இந்த சால்னாவை புரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். அப்புறம் இந்த சால்னாவை தோசை, சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம் இது கூடலாம் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இந்த சால்னாவை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.